வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். முதலில் பிரதான செய்திகள். இராணுவத்தினரால் சுற்றி வளைக்கப்பட்ட வேளையில் பிரபாகரனை கொண்டுவிடக் கூறிய தலைவர்கள் சம்பந்தன், கருணாநிதி, ஜெயலலிதா உட்பட சர்வதேச உள்ளூர் தலைவர்கள் பிரபாகரனை முடித்து விடுமாறு கூறினர். தேர்தல் காங்கிரஸ் கட்சி வெற்றியை பெற்று வரும் போது முடித்துக் கொள்ளுங்கள் என சிவசங்கர் மேனனும் எங்களுக்கு கட்டளை வழங்கினார் என்று. நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் உடல் புதைப்பு செம்மணி குறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஐந்து மணி நேர விசாரணையின் பின்னர் சிறைக்கு கூட்டிச் செல்லப்பட்ட ராஜித சேனாரத்ன. நாட்டை வந்தடைந்த இத்தாலியின் பிரதி வெளிவிவகார அமைச்சர். நுவரெலியாவில் கெகல்பத்ர நடத்திய ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலை. இனி விரிவான செய்திகள். புது மாத்தளன் பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இராணுவத்தினால் சுற்றி வளைக்கப்பட்ட வேளையில் அவரை மீட்க பல்வேறு தரப்புகள் முயற்சிகள் எடுக்கப்பட்ட போதும் அவரை மீட்க முடியாது என்ற நிலைமை உருவாகின்ற நேரத்தில் சம்பந்தன், கருணாநிதி, ஜெயலலிதா உட்பட அனைத்து சர்வதேச மற்றும் உள்ளூர் தலைவர்களும் பிரபாகரனை முடித்து விடுமாறு கூறினர் என்றும் முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் உடல் உறுப்பு புதைப்பு செம்மணி குறித்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி மனித புதைக்குள தளத்தில் நடைபெற்று வரும் விசாரணை குறித்த விரிவான அறிக்கை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் முன்னேற்றம் மற்றும் குறிப்பிடத்தக்க சவால்கள் எடுத்து காட்டப்பட்டுள்ளதுடன் நிதி அமைச்சர், போலீஸ் மா அதிபர், பாதுகாப்பு அமைச்சர், இராணுவ தளபதி, உயர்கல்வி அமைச்சர், நிதி அமைச்சர் ஆகியோருக்கும் பதினாறு பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஐந்து மணி நேர விசாரணையின் பின்னர் சிறைக்கு கூட்டிச் செல்லப்பட்டார் ராஜித சேனாரத்ன. வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜரான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன சுமார் ஐந்து மணி நேரத்துக்கு பிறகு மீண்டும் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். நாட்டை வந்தடைந்த இத்தாலியின் பிரதி வெளிவிவகார அமைச்சர் உத்தியோகபூர்வமாக விஜயம் மேற்கொண்டு இத்தாலியின் வெளிவிவகார மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா திரி திரிபோடி நேற்று புதன்கிழமை நாட்டை வந்தடைந்துள்ளார். அவர் ஐந்தாம் தேதி வரை நாட்டில் தங்கியிருந்து இலங்கையின் பல உயர்மட்ட பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு தசாப்தத்துக்கு பின்னர் இத்தாலியில் இருந்து இலங்கைக்கு மேற்கொள்ளப்படும் அதி உயர் மட்ட விஜயமாக இது கருதப்படுகின்றது. நுவரெலியாவில் கெகல்பத்ர நடத்திய ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலை போலீஸ் விசாரணையில் தகவல். கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட குற்றவாளிகள் தடுப்பு காவலில் உத்தரவுகளை பெற்று பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தற்போது விசாரணை உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். இந்த குற்ற கும்பல்களால் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதற்கமைய நுவரெலியாவில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலையை கெகல்பத்ர நடத்தியுள்ளமை நடத்தி வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. அதற்கமைய போதைப்பொருள் உற்பத்தி நிலையத்தை கண்டறிய போலீஸ் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த வாரம் இந்தோனேசியாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு இந்த நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்குக்கு அமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் கெகல்பத்ர பத்மே, கமாண்டோ ஜாலித்த பாணந்துறை, நிலங்க தம்பிரி ஹிரு மற்றும் பெக்கோ சமன் ஆகியோர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.